Kadavul Arul T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் ஸ்வாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது அன்பு நேயர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம், இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பொருந்தக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. இந்த தெய்வத்தை யார் யார் வழிபடலாம், அதை எப்படி எப்படிலாம் வழிபடலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது நடைமுறையில் பிரபலமாக எல்லோருக்கும் தெரிந்த வரம் கொடுத்து வாழ வைக்கும் தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கும் என்னுடைய தாயாக நான் நினைத்து வணங்கி கொண்டிருக்கும் அந்த மகா வாராகியை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த மகா வாராகியுடைய வழிபாடு இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேசப்படுது. யாரெல்லாம் வழிபடக்கூடாது என்று நான் முன்னொரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவில் யார் யார் வழிபடலாம், எப்படி வழிபடலாம் அப்படி தான் சொல்ல போகிறேன். அதை நான் சொல்வதற்கு எனக்கு மிகுந்த சந்தோஷமாகவும், இதை கேட்டிருக்காங்க யார் யாரெல்லாம் வழிபடலான்னு, இதை நான் மனமும் வந்து மிக சந்தோஷமாக சொல்கிறேன். இந்த வாராகி உபாசனாக இருந்து நான் அந்த வாராகியை வழி அனுதினமும் வழிபட்டு எல்லோருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வாராகியின் வாழ்க்கையில் வந்து நிறைய அதிசயங்கள் புரிந்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கா, எனக்கு அருள் கொடுத்துட்ருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வாராகி மேலே மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள், வாராகினாலே அவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. வாராகியா எங்கே இருக்காங்க சொல்லுங்கள், நான் போய் பார்க்கணும் அப்படின்வாங்க. எனக்கு வாராகினா ரொம்ப பிடிக்கும், என்னன்னே தெரில, என் மனசில் அந்த அம்மா தான் வந்து மனசு நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள் வாராகி கண்டிப்பாக வழிபடலாம். எந்த ஒரு தெய்வத்து மேலேயும் ஆசை வந்துட்டு ஒரு ஆர்வமாக இருந்து அந்த தெய்வம் வேணும், நான் கும்பிடுவேன், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? உதாரணத்துக்கு இப்போது சினிமா நடிகரில் கூட எனக்கு பிடிச்ச நடிகர் பிடிச்ச நடிகர்னு சொல்லுவாங்க. அரசியல்லையும் எனக்கு இந்த தலைவரை பிடிக்கும், அந்த தலைவரை பிடிக்கும்னுவாங்க. அப்படி தான் எல்லாமே நடைமுறை வாழ்க்கையிலையும் சரி, தெய்வங்கள்லையும் அப்படி தான். அப்போ பிடிக்கும்னு சொல்கிறது என்ன? இஷ்ட தெய்வம். அதுதான் இஷ்ட தெய்வம்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்திலே குலதெய்வம்னு சொல்லுவாங்க. குலதெய்வம்னா ஒவ்வொரு குலத்துக்கும் காக்கக்கூடிய தெய்வம். வழி வழியாக வழிபட்டு வந்திருப்பாங்க. இருபத்தோரு தலைமுறை வழிபட்டு வந்திருப்பாங்க. நம்ம மூணு தலைமுறை தான் நமக்கு தெரியும், அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. அதுதான் குலதெய்வம்னுவாங்க. இஷ்ட தெய்வம்னா என்ன? நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், நம்ம தெய்வம் இந்த தெய்வம் பிடிச்சிருக்குன்னா அதுதான் இஷ்ட தெய்வம். இஷ்டம்னால அதுதானே, நம்மளுக்கு பிடித்ததுனா விருப்பம் தானே. அதனால் அந்த ஆர்வம் உள்ளவர்கள், அந்த அம்மாவுடைய வாராகி ஆசை உள்ளவர்கள், அந்த அம்மாவை வழிபடணும், அவங்கள பேரை கேட்டாலே சந்தோஷம், மனசு சந்தோஷமாக இருப்பாங்க அவங்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் வாராகி வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வாராகி உபாசனை பெற்றவர்கள். இது நிறைய பதிவில் நான் சொல்லிட்டு வரேன். உபாசனை பெறணும். இப்போது வாராகி உபாசனை பெறுன்றது யாருக்கும் சரியாக நான் சொன்னாலும் கேட்கறதில்ல யாருமே. சிலை வழிபாடு வைக்கிறவங்க கண்டிப்பாக உபாசனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
varahi அருள் பெற்று அவங்க அந்த வாராகியை வந்து பிரபலப்படுத்தி அவங்களுடைய அருள் பெறணும்னு நினைக்கிறவங்க உபாசனை பெறணும். இந்த varahi உபாசனை பெறும் பெறுவது எப்படின்னா, அந்த வாராகியை வந்து உபாசனை பெற்று அந்த மந்திரம் சித்தி பெற்று குருவாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் போகணும். அவங்ககிட்ட போய், ஏன்னா மந்திரம் சித்தி பெற்றவங்ககிட்ட தான் நம்ம அந்த உபாசனை வாங்கணும். சாதாரணமாக இருப்பாங்க, ஆன்மீக பெரியவர்கள் இருப்பாங்க, varahi கோயிலில் அர்ச்சகர் தொழில் செஞ்சிட்ருப்பாங்க, வாராகியை வந்து வேண்டிகிட்டு இருப்பாங்க, குலதெய்வமாக கூட இருக்கும் varahi. அவங்க வீட்டிலாம் கூட உபாசனை பண்ணக்கூடாது. அந்த உபாசனை பெற்று, உபாசனைனா மந்திரம், அவங்க ஒரு குருவிட்டேருந்து மந்திரம் பெற்றிருப்பாங்க. அந்த மந்திரம் மூல மந்திரம், அதுதான் மூல மந்திரம். நிறைய மந்திரங்கள் இருக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும். ஆனால் மூல மந்திரம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த மூல மந்திரத்தை பெற்று இவங்க சித்தி பெறணும், உபாசனை பெற்று சித்தி பெறணும். அதுக்கு குறைஞ்சது லட்சத்தி எட்டு முறை ஒரு ஜபிக்கணும்னு சொல்லுவாங்க. அது லட்சாசனைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க கோயிலெலாம். அந்த முருகருக்கு க கந்த சஷ்டியில் வந்து லட்சாசனை சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களுக்குமே லட்சாசனை பண்ணுவாங்க கோயிலில். லட்சாசனைலாம் லட்சத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லி அந்த பூஜையை முடிக்கிறது. அப்படி அந்த லட்சத்தெட்டு அதுக்கப்புறமும் அவங்க உபாசனை பெற்று தொடர்ந்து மந்திரம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க அந்த குருமார்கள். அவங்கக்கிட்ட போய் உபாசனை பெற்று செய்கிறவங்க வாராகியை வழிபடலாம். அவங்க உபாசனை பெற்று அவங்க மந்திர சித்தியாகி தொடர்ந்து varahi பற்றி சொல்லிட்டு வரலாம். வாராகியுடைய நற்பலன்களை சொல்லலாம், அவங்களுடைய வரலாறை சொல்லலாம், வாராகியுடைய varahi வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் பண்ணலாம். அப்போது varahi உபாசனை பெற்றவர்கள், அடியன் மாதிரி உபாசனை பெற்றவர்கள் வழிபடலாம். அடுத்துனா பார்த்தீங்கன்னா ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் உள்ளவங்க, அவங்க தாராளமாக வாராகியை வழிபடலாம். ஏன்னா அவங்களாம் ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து அந்த நல்லது கெட்டது தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய குணங்கள் எல்லாமே மாறி இருக்கும், குணங்கள் எல்லாமே மாறி இருக்கும். ஆன்மீகத்தில் சட்டுன்னு வர முடியாது யாராலையும். அப்போ வந்து அவங்களுக்கு இறக்க குணம் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும், இது மாதிரிலாம் உள்ளவங்களாக இருப்பாங்க ஆன்மீக பெரியவர்கள். ஆன்மீக பெரியவர்கள்னு சொல்ல முடியாது, ஆன்மீக சிறியவர்களும் இருக்கிறாங்க இப்போலாம். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் சின்ன வயசில் உள்ளவங்களும் கூட ஆன்மீகத்தில் வந்துடுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆன்மீகத்தில் தொடர்பு உள்ளவங்க வாராகியை வழிபடலாம். அது இல்லாமல் varahi குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள், எல்லா தெய்வங்களும் குலதெய்வமாக இருக்கும். அதில் வாராகிக்கும் இது விளக்கல்ல. அந்த வாராகியை வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கொடுக்கவங்க கண்டிப்பாக வழிபடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா குலதெய்வமே வழி varahi தானே, அப்போ கண்டிப்பாக வழிபடலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அவங்களுக்கு தான் இன்னும் முக்கியமாக அருள் கிடைக்கும். குலதெய்வமாக இருக்கிறது தான், குலதெய்வ அருள் தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். என்னுடைய குருநாதரான மகாபெரியவா சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குலதெய்வத்துக்கு அருள் மிஞ்சி வேறு தெய்வம் கிடையாது. குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு வணங்கணும். குலதெய்வம் தான் நீ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த தெய்வத்துக்கு போகணும். குலதெய்வம் அருள் இல்லையே மற்ற தெய்வங்கள் அருள் இல்லைன்னு சொல்லியிருப்பார்.
குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் குலதெய்வ அருள் இல்லையேல் மற்ற தெய்வங்கள் அருளும் இல்லையேல் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ குலதெய்வமாக வராகி ஏற்றிருக்கவங்க கண்டிப்பாக வழிபடலாம். இதெல்லாம் இப்படி நான் சொன்ன எல்லாமே வழிபடலாம்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாமல் சாதாரண மக்களும் வழிபடலாம், தவறில்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த பயம் போயிருக்க வேண்டும். வாராகி மேலே இருக்கக்கூடிய பயம் போயிருக்க வேண்டும். பக்தி மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த வாராகி வழிபட்டால் நம்மளுக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணம் இருக்கணும், அவங்களுக்கு மனசில் வரணும். பயந்துக்கிட்டே ஐயோ ஏதோ காணாத கண்டுட்டோம், பார்க்காத பார்த்துட்டோம்னு சொல்லலாம் போய் வாராகி வழிபடக்கூடாது. வாராகி வந்து நல்ல தெய்வம், காருண்யமானவள், சாந்தமானவள். அவள் உக்கரமான தெய்வம் இருந்தாலும் நல்லவருக்கு நல்லவ, கெட்டவருக்கு கெட்டவங்களுக்கு கெட்டவ அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வழிபடலாம், தப்பு கிடையாது, நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மக்கள் வழிபடலாம். இப்படி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து வழிபடக்கூடியவங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து எப்படி வழிபடணும்னு கேட்டிங்கனாக்கா, அவளுக்கு உண்டான பஞ்சமி திதி, அவர் வந்து சப்த மாதக்களில் ஐந்தாவதாக சொல்லப்படுறார். அதனால் ஐந்துன்றது பஞ்சம், பஞ்சம்னு சொல்கிறது. பஞ்சமி, பஞ்சமினால ஐந்து தான், பஞ்சபூதங்கள் ஐந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் அந்த பஞ்சமி திதியில் வளர்பிறைந்தாலும் தேய்பிறைந்தாலும், வளர்பிறைக்கு சுபகாரிய முயற்சியாக இருந்தால் வளர்பிறை வழிபடுங்க. தேய்பிறைக்கு வந்து உடம்பு சரியாமல் போகிறது, தீய பழக்கங்கள் ஒழியணும், தீய சக்திகள் ஒழியணும்னா தேய்பிறை பஞ்சமியில் வழிபடலாம், அமாவாசையில் வழிபடலாம், பௌர்ணமியில் வழிபடலாம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வழிபடலாம், அஷ்டமியில் வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபடலாம். இந்த மாதிரி உள்ள நாட்களில் வழிபடுறது ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் முக்கியமாக உடனே அருள் கிடைக்க வேண்டுமென்றால் சனிக்கிழமையில் வழிபட வேண்டும். இது யாரும் அவ்வளோ சொல்ல மாட்டாங்க, இது தெரியாது. இது வந்து உடனே இமிடியட்டாக பலன் கிடைக்கணும்னா சனிக்கிழமை, சனிக்கிழமை தான் அவளுக்கு உகந்தது. அவ அவளை வந்து வழிபடுறவங்களுக்கு யமனே வந்து பர்மிஷன் கேட்டு தான் வருவார், கிட்ட வருவார். ஏன்னா அப்பேற்பட்ட சனீஸ்வரனுக்கும் சரி யமதர்மனுக்கும் சரி, அவள் வந்து காளியும் சரி வாராகியும் சரி வழிபடுறவங்க ரெண்டு பேருமே பர்மிஷன் கேட்டு தான் வந்து போனோம், கிட்ட வருவாங்க. சிவனடியாரும் சரி, இது மாதிரி உள்ளவங்க. அதனால் சனிக்கிழமையில் அவளை வழிபடுறது நல்லது. சனிக்கிழமையிலே பஞ்சமி, அஷ்டமி, நான் சொன்ன இந்த திதிகள் வந்தால் இன்னும் விசேஷம். இதுதான் அதிகமாக சொல்லப்படுது. இது இல்லாமல் சனிக்கிழமையில் வரக்கூடிய பரணி, சதயம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய சனிக்கிழமையாக இருந்தால் இன்னும் விசேஷம். இந்த மாதிரி நாட்களில் வழிபட்டால் இமிடியேட்டாக பலன் கிடைக்கும், உடனே அருள் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவபூர்வமான ஆராய்ச்சி பூர்வமான உண்மையை நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் வழிபட்டு வாங்க. அவளுக்கு பிடிச்சதை வச்சு வழிபட்டு வாங்க. எருமைப்பால் பால்னால எருமைப்பால் தான் அவளுக்கு பிடிக்கும். எருமைப்பால்லாம் கிடைக்கும், கிடைக்காத ஒன்றும் இல்லை, மனசை வச்சா கண்டிப்பாக கிடைக்கும். எருமைப்பாலில் வழிபடலாம். கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பல வகையான கிழங்கு வகைகள் வழிபடலாம். மாதுளம் பழம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதை வந்து கட் பண்ணி தான் நீங்கள் வைக்கணும். அது வந்து பலி கொடுக்குற மாதிரி. நல்லா கேட்டுங்க, உக்கிர தெய்வம் இல்லையா, அதனால் இதுக்காக நம்ம ஆடு மாடு கோழி சேவல்லாம் வெட்ட முடியாது. அப்போ அதை வெட்டும் போது ரத்தம் மாதிரி சகப்பாக வரும். அப்போது அதை நீங்கள் வழிபடலாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சு அதில் ம குங்குமம் தடவி வழிபடலாம். இதெல்லாம் பலி கொடுக்குற மாதிரி தான் தெய்வத்துக்கு. பூசணியில் வந்து விளக்கேற்றலாம், வழிபடலாம். தேங்காயில் உடைச்சி அதில் நெய் ஊற்றி வழிபடலாம். வாழை இலையில் அரிசி பருப்பு, இதெல்லாம் வீட்டில் பண்ணக்கூடாது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த எலுமிச்சம்பழம், பூசணி, தேங்காய் உடைச்ச அரிசியில் இது மூணுமே வந்து கோவிலில் தான் பண்ணணும், வீட்டில் பண்ணக்கூடாது. வீட்டில் பண்ணுறது வந்து விளக்கேற்றி வழிபடலாம். இந்த பல வகையான கிழங்கு வகைகள் இதெல்லாம் வழிபடலாம். மாதுளம்பழம் வீட்டில் அறுத்து வழிபடலாம், அது தவறு கிடையாது. அது பழ வகையில் சேர்ந்தது, இது வழிபடலாம். இது இல்லாமல் மாதுளை முத்துக்களை வந்து ஒரு பாத்திரத்தில் வைத்து அதில் தேன் ஊற்றி வழிபட்டால் சிறப்புக்கு மேல் சிறப்பு. அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது நைவேத்தியம் அதான். மாதுளை முத்துக்களோட தேன் கலந்து சாப் தேன் கலந்து வச்சா நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும் வாராகிக்கு. இதெல்லாம் பண்ணிட்டாலே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். இதெல்லாம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இம்மிடியட்டாக பலன் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போது நம்ம ஒரு ஒரு தெய்வத்துக்காகவும் சரி, பிறந்த நாள் விழாடணும், ஜெயந்தி சொல்கிறோம், அவதார திருநாள் அவதார திருநாள் ஏன் சொல்கிறோம்? சாமியார்களும் சரி தெய்வத்துக்கும் சரி, அவங்க அவதரித்த நாள், அந்த நாளில் போய் விசேஷமாக வழிபடும் போது அவங்களுக்கு பலன் வந்து நம்மளுக்கு ரெட்டிப்பாகும், உடனே பலன் கிடைக்கும். அதுதான் உண்மை. இப்போ நம்ம பர்த்டே ஒருத்தருக்கு போய் சந்தோஷமாக அவர் கிஃப்ட் கொடுக்குறோம், அவருக்கு எல்லாமே பண்ணுறோன்னா அவர் சந்தோஷப்படுவார். அவர் வந்து பெரிய லெவலில் நம்மளுக்கு உதவி பண்ணுவார். பெரியவங்களாக இருந்தால், குழந்தையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதுதான் உண்மை. அதனால் யார் யாரெல்லாம் வழிபடலாம்னு சொல்லியிருக்கேன், எப்படி வழிபடணும்னு சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் கேட்டு நடந்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக வாராகிகள் கிடைக்கும். இப்போது வாராகி எல்லோராலும் பேசப்படுகிறாள். அவள் வந்து கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி வர்றா. இப்போ அவள் வந்திருக்கிற காரணமும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ போர் போர் வந்துன்னு இருக்கு, அவர் போர்ப்படை தளபதி, அதனால தான் அவள் இப்போ வந்துன்னு இருக்கா, விளம்பரப்படுத்திக்கிட்டு வரா. அந்த போர் நம்ம நாட்டுக்கு வரக்கூடாதுன்றது தான் அந்த ஒரே குறிக்கோள் தான் அவள் வந்திருக்கான்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் அவளை வழிபட வழிபட கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லோரும் ஒன்றிணைந்து பண்ணுங்கள். நீ பெரியவன் நான் பெரியவன், என் வாராகி தான் பெருசு, உன் வாராகி பெருசு சிறுசு அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாராகி பெருசுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு உயரமாக நான் சொல்லியிருக்கேன், சிற்பசாஸ்திரம் பண்ணி சொல்லியிருக்கேன். யாரும் அதை கேட்குறதே இல்லை. பெருசாக அவங்க இஷ்டத்துக்கு எவ்வளோ உயரமாக வேணால் அடியில் கொண்டு போகிறாங்க தெய்வத்தை. அதெல்லாம் வந்து அதுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அதெல்லாம் வந்து செய்யணும், நைவேத்தியம் பண்ணணும், முறைப்படி பராமரிக்கணும், தினந்தோறும் அபிஷேக ஆராதனை பண்ணணும், இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்யக்கூடியவங்க பண்ணலாம், எல்லாம் ஒன்றிணைந்து பண்ணலாம். அவளை அப்படி வந்து உயரமாக வச்சுட்டு கண்டு காணாமல் இருக்கக்கூடாது. அதுவே வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். சிலை வாங்கி வழிபாடு பண்ணுறவங்க குருமுகமாக இருந்து தீட்சை பெற்று உபாசனை பெற்று வழிபடுங்க. அதுதான் சொல்லிட்டு வரேன். வீட்டில் வந்து சின்ன ஒரு ஒரு ஜான் இல்லை ஒரு கை ஒரு விரல் அளவு, கட்டை விரல் அளவு இல்லை ஒரு ஜான் அப்படி இது மேல் மேலும் போனால் ஒரு ஒரு அடி மேரம் மேக்ஸிமம். அதுதான் இதெல்லாம் சிற்ப சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்தை யாருமே மதிக்கிறது கிடையாது. அவங்க போட்டு சித்தம் போக்கு சிவம் போக்குன்ற மாதிரி அவங்க இஷ்டமாக நடந்துக்கிறாங்க. எந்த தெய்வத்தை வேணாலும் எப்படி வேணாலும் வழிபடலான்னு வழிபடுறாங்க. அதுக்குமே ஒரு முறை உண்டு. முறை இருந்தால் தான் நல்லது. இப்போ அரசாங்கம் இருக்குது, முறை இருக்குது, காவல்துறை இருக்குது. காவல்துறை இல்லைன்னா என்ன நடக்கும்? எங்கே பார்த்தாலும் திருடு கொள்ளை நடக்குமா நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். அது அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு வரைமுறை இருக்குது. இதெல்லாம் தான் நான் சொல்லிட்டு வரேன். நான் அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பட்டுனால நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு உண்டான அனுபவங்கள் இருக்கிறனால சொல்கிறேன். இல்லைன்னா சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. நான் எல்லாத்தையும் பார்க்குறேன் பார்க்குறேன் கேட்குறேன், எல்லோரும் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள்ல இருக்கேன் நான். நான் வந்து வெறும் ஜோதிடம் மட்டும் இல்லை, ஜோதிடம் பண்ணுறேன், ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறேன், பக்தி பாடல்கள் பாடுறேன், மந்திர தந்திரங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கேன், எல்லா மாந்திரிக விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்கேன், அருள்வாக்கு சொல்கிறேன். இவ்வளோ விஷயத்தில் நான் இருக்கிறனால தான் நான் என்னால் சொல்ல முடியும். இல்லைன்னா முடியாது, என்னாலையும் முடியாது. ஏனென்றால் நான் பொறுமையாக தான் சொல்லுவேன், நிதானமாக சொல்லுவேன். யாரையும் யாரும் எனக்கு பொறாமை கிடையாது, யார் மேலேயும் எனக்கு போட்டி கிடையாது, யார் மேலேயும் பொறாமை கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான். எல்லோரும் வளமாக வாழணும். ஆன்மீகத்தில் போட்டின்றது சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தில் இந்த பதிவில் நான் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் யாரும் போட்டி போடக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அப்போ அப்படி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பின் விளைவு தான், உங்களுக்கே ரெஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதனால் இனிமேல் வரும் காலங்களிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்படாமல், விமர்சனம் பண்ணாமல் ஆன்மீகத்தை வளர்க்க பாருங்கள், இறை சக்தியை வளர்க்க பாருங்கள், கடவுள் இருக்காருன்றதை நிரூபிங்க, ஆன்மீகத்தில் தேடலை மக்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சொல்லுங்கள். இதுதான் நன்மையான காலமாக இருக்கும். கலியுகத்தில் முடியும் போது இப்படி தான் நடக்கும். அதை மீறி நம்ம செய்யணும். அதுக்கு தான் நம்மளை மாதிரி வழிகாட்டிகள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அருள்வாக்கு அருளாளர்கள், பீடாதிபதிகள், மடாதிபதிகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து செய்யணும் தான் நான் ஆசைப்பட்றேன். அந்த காலம் குறுகிய நேரத்தில் வரப்போகுதுன்றது எனக்கு தெரியுது. அதுதான் உண்மை. அதனால் எல்லாரும் ஒன்றிணைந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க தான் நல்லது. நமக்கு நாமே போட்டியும் பொறாமப்பட்டு சண்டை சச்சரவில் ஈடுபட்டிருந்தால் அது நன்றாக இருக்காது. மக்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், மக்கள் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இதில் வந்து இன்னொன்று சொல்லியிருக்கேன் நான், நிறைய வருமானங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, நியாயமான வருமானத்தை வாங்கிக்கோங்க. நம்மளுக்கு தொழில் இதான் தெரியுது, இது மூலமாக தான் வருமானம் வரணும்னு தெரியுது. அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அதிகமாக ஆசைப்பட வேணாம், பேராசைப்பட வேணாம். ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதீர்கள். எல்லோருக்கும் நல்லது செய்யணும்னு நினைங்க, ஆத்மார்த்தமாக பண்ணுங்கள். நம்ம வாக்குற நம்ம வாங்குகிற காசுக்கு கண்டிப்பாக வேலை செய்யுங்க. தாழ்மையாக கேட்டுக்கிறேன், பணிவன்போடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இங்கே நீங்கள் எல்லாருமே நல்லா வருவீங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் சொல்லி, வாராகி வழிபாடு பண்ணால் இந்த மாதிரி நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லோரும் வழிபா வாராகி வழிபாடு பண்ணுங்கள், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, நல்லதே நடப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உபாசனை மகாவாராகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர்கள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.